Squid Game final season இந்த ஃப்ரைடே ரிலீஸ் ஆக போகுது. ஸ்குவிட் கேம் ஃபேன்ஸ் எல்லாருமே செம்ம எக்ஸைட்டடாக இருக்கும். உலகம் பூரா பார்க்குற ஒரு சீரீஸை இழுத்து இழுத்து போர் அடிக்காமல் சட்டுன்னு மூணு சீசனில் முடிச்சான் பாருங்க, அதுதான் கொரியாக்காரன். இன்ஃபேக்ட் இது மூணு சீசனில் ரெண்டு சீசன் தான். ரெண்டாவது சீசனை பாதியாக பிச்சு மூணு சீசன் ஆக்கியிருக்காங்க. நிறைய பேருக்கு சீசன் டூவில் என்ன நடந்துச்சுன்னு மறந்துருப்போம். ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துட்டு இந்த சீசன் த்ரீல என்னென்னலாம் நடக்கும்னு பார்க்கலாம். ஜிஹுன், அதாவது player number four five six, season ஒனில் எல்லா கேமும் ஜெயிச்சு வின்னர் ஆகிடுவார். நாற்பத்தஞ்சு பில்லியன் கொரியன் வான், அதாவது நம்ம ஊர் காசில் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாவை ஜெயிக்கிறாரு. ஆனாலும் உயிரை பலி கொடுத்து விளையாடுற இந்த விளையாட்டை நிறுத்துறதுக்காக இன்னொரு வாட்டி இந்த கேமுக்குள்ளே வராரு. விளையாட வந்தவங்களோட ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி கேமை நடத்துறவங்களை அட்டாக் பண்ணாரு. ஆனால் அந்த அட்டாக்கை கேம் நடத்துறவங்க காலி பண்ணிடுறாங்க. கீஹுனையும் பிடிச்சிடுறாங்க. இது வரைக்கும் சீசன் டூ போச்சு. கீஹுனோட ஃப்ரெண்டாக அவர் கண்ணு முன்னாடியே கொண்டுடுறாங்க. ஆனால் கீஹுனை மட்டும் கொல்லலை. கீஹுன் இந்த சீசன்லேயும் கேம் விளையாடுறாரு. அது ட்ரெய்லரில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த சீசன் த்ரீல என்னெல்லாம் நடக்கும்னு நிறைய ஃபேன் தியரிஸ் டீகோடிங் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் முக்கியமானதை மட்டும் பார்த்துடலாம். நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் பண்ண ட்ரெய்லரில் ரெண்டு கேம் காட்டுறாங்க. ஒன்று நைஃப் அண்ட் கீ கேம். இந்த கேமில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பால் செலக்ட் பண்ணணும். ரெட் பால் வந்தவங்க ஒரு டீமு, ப்ளூ பால் வந்தவங்க இன்னொரு டீமு. ப்ளூ டீமுக்கு கீ கிடைக்கும். அவங்க வழக்கம் போல் கொடுக்குற டைமுக்குள்ளே டோரை கண்டுபிடிச்சி எக்ஸிட் ஆகணும். ரெட் டீம் கையில் நைஃப் கொடுத்துட்றாங்க. ரெட் டீம் என்ன பண்ணுன்னா ப்ளூ டீம் ஆளுங்களை கண்டுபிடிச்சி அவங்க கையில் இருக்கிற அந்த சாவியை பறித்து அவங்க தப்பிக்கணும். அவங்க ஏதாச்சும் முரண்டு பிடிச்சாங்கன்னா அவங்களை கத்தியால் குத்துறதுக்காக தான் அந்த கத்தி. இது வந்து ஒரு மேஸ் செட்டப். அதாவது ஒரு டோர் வழியாக நீங்கள் உள்ளே போந்தாலும் இன்னொரு டோர் வழியாக எக்ஸிட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ப்ராப்பர் கீ இருக்கணும். இல்லைனா நீங்கள் ட்ராப் ஆகிடுவீங்க. அந்த டோருக்குள்ளேயே ட்ராப் ஆகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. கொடுக்குற டைமுக்குள்ளே எக்ஸிட் ஆகலைன்னா வழக்கம் போல் காலி. ட்ரெய்லரை டீகோட் பண்ணும்போது கீஹுன் டீமில் இருக்க சிலரை காட்டுறாங்க. அதில் முக்கியமாக பிளேயர் நம்பர் ஒன் ஃபார்ட்டி நைனும் அவங்களோட பையன் ஜீரோ ஜீரோ செவனும். பிளேயர் நம்பர் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு ஃபஸ்ட்டு ரெட் பால் தான் வருது. அது அவங்க பையன்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அம்மாவும் பையனும் இந்த கேமில் ஆப்போசிட் டீமில் விளையாடுறதுனால கண்டிப்பாக ஒருத்தர் காலி. மோஸ்ட் லைக்லி அவங்க பையன் ஜீரோ ஜீரோ செவன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். எனக்கு பர்சனலாக player number one twenty four இந்த பர்டிகுலர் கேமில் ரொம்ப ஹைலைட்டாக இருப்பான்னு தோணுச்சு. ஏன்னா அவன் தேனஸ் இறந்ததால ரொம்ப காண்டாக இருப்பான். கையில் கத்தி கிடைச்சா வேறு மாதிரி ஆட்டம் தான். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பிளேயர் நம்பர் ஒன் டுவெண்ட்டி இந்த ட்ரெய்லர் யாரை காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னா பிளேயர் நம்பர் ஒன் ஃபார்ட்டி நைனையும் பிளேயர் நம்பர் டூ டூ டூவும். ஸோ இந்த நைஃப் அண்ட் கீ கேமு செம்ம ரணகலமாக இருக்குன்னு தான் தோணுது. இன்னொரு விஷயம் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா பிளேயர் நம்பர் ட்ரிபிள் டூக்கு ஃபஸ்ட்டு ரெட் பால் தான் கிடைக்குது. அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால ஆளுங்களை தேடி போய் குத்துறதுக்குலாம் சான்ஸ் இல்லை. So player triple three player triple டூவோட பால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறார். பிளேயர் ட்ரிபிள் த்ரீ வந்து இப்போ ரெட் பால் எடுத்துக்கிறாரு. பிளேயர் ட்ரிபிள் டூ வந்து க்ரீ ப்ளூ பால் எடுத்துக்கிறாங்க. ஒன்னால் எல்லோரும் தேடி போய் கொலை பண்ண முடியுமா கேட்கும் போது தான் பிளேயர் ட்ரிபிள் த்ரீ சொல்கிறாரு, உனக்காக நம்ம குழந்தைக்காக இந்த காசுக்காக நீ யாரை வேணால் கொலை பண்ணுவேன்னு சொல்கிறாரு. அது இந்த ட்ரெய்லர்லேயும் வருது. என்னோட கெஸ் கரெக்டாக இருந்தால் இந்த கேம் முடியும் போது பிளேயர் ட்ரிபிள் டூக்கு குழந்தை பிறந்துடுது. அவளோட உடம்பு இருக்க கண்டிஷனுக்கு அவளால் இந்த ஜம்ப் ரோப் கேம் ஆட முடியாததால் அவளோட குழந்தைய வச்சு இந்த கேமை கண்டினியூ பண்ணுறாங்க. கீஹுன் தான் பிளேயர் ட்ரிபிள் டூவோட குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு கேம் விளையாட போகிறாரு. தன்னோட குழந்தையும் இந்த கேமுக்குள்ளே விளையாட விட்டுட்டோமே அப்படிங்கிறனால தான் பிளேயர் ட்ரிபிள் டூ அழுகுற அந்த ஷாட் வர மாதிரி ட்ரெய்லரில் காட்டுறாங்க. இந்த ட்ரெய்லரை காட்டின ரெண்டாவது கேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது ஜம்ப் ரோப் கேம். சின்ன வயசுல நம்ம விளையாடிருப்போம் பார்த்தீங்களா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை வந்து ரோப் சுற்ற விடவோம், நம்ம நடுவில் நின்று ஜம்ப் பண்ணிகிட்டு இருப்போம். அதுதான் ஜம்ப் ரோப் கேம். போன சீசனில் விளையாடினா ரெட் லைட் க்ரீன் லைட் விளையாட்டு தான். ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு, அதை ஜம்ப் ரோப் கேமோட மிக்ஸ் பண்ணிட்டாங்க. க்ரீன் லைட் விழுந்தால் முன்னாடி போய் ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணணும். ரெட் லைட் விழுந்தால் முன்னாடி போகக்கூடாது, ஆனால் ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். க்ரீன்லேயும் ஜம்ப் பண்ணலாம், முன்னாடி போகலாம். ரெட்டில் ஜம்ப் பண்ண மட்டும்தான் செய்யணும், ஆனால் முன்னாடி போகக்கூடாது. அப்படி ரெட்டில் இருக்கும்போது நீங்கள் முன்னாடி போயிட்டீங்க அப்படின்னா, ஜம்ப் பண்ணுறதை தவிர்த்து ஒரு ஸ்டெப் நீங்கள் முன்னாடி போயிட்டீங்கன்னா red light green light game மாதிரியே உங்களை சுற்றுவாங்க. இதில் கீஹூனுக்கு இருக்க மிகப்பெரிய சவால் பிளேயர் நம்பர் ட்ரிபிள் டூவோட குழந்தைய கையில் வச்சுக்கிட்டே ஜம்ப் பண்ணணும். அப்படி நீங்கள் ஜம்ப் பண்ணும்போது டைமிங் மிஸ் ஆச்சுன்னா நீங்கள் அந்த ரோப் சுற்றுலையே அது வந்து ஒரு மாதிரி ஹார்ட் ரோப், அது அது உங்களை வெளியில் தள்ளி கீழே வந்து சாகணும். கிட்டத்தட்ட அந்த கிளாஸ் கேம் விளாண்டாங்க இல்லையா சீசன் ஒன்ல, அதே மாதிரி. இதுதான் நம்ம ட்ரெய்லர் டீகோட் பண்ணுது. ஆனால் நமக்கு நெட்டில் நிறைய ஃபேன் தியரிஸ் இருக்கும் இல்லையா, பெரும்பான்மையான ஃபேன் தியரிஸ் என்ன தெரியுமா? இந்த சீசனில் player number four five six அது கீஹூன் வந்து ஃப்ரண்ட் மேன் ஆகிடுவார். இந்த whole season is all about training Gi-hun as a front man அப்படி அப்படிங்கிறத இன்டர்நெட்டில் நிறைய பேர் சொல்கிற தியரி. ஏன்னா இந்த கேமை காலி பண்ணுறதுக்காக உள்ள வர கீஹூன் ஒவ்வொரு வாட்டியும் யாரையாச்சும் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். ஸோ ஒருத்தரை காப்பாற்ற ஒருத்தரை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கிற மைண்ட் செட்டில் அவரை கொண்டு வந்து இந்த கேமை அழிக்க முடியாது அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தான் அவரை உயிரோடு விட்டு வச்சுருக்காங்க. அவரை கொல்லாமல் வர்றதுக்கு ஒரு ரீசன் வேணும் இல்லையா? அந்த ரீசன் என்னென்னா கீஹூன் தான் நெக்ஸ்ட் ஃப்ரண்ட்மேனாக வரணுங்கிறத இவங்க ஏற்கனவே டிசைட் பண்ணிடுறாங்க. பணத்துக்காக ஒருத்தரை ஒருத்தர் மக்கள் கொல்ற அளவுக்கு போகிறதால இந்த சொசைட்டி மேலேயே கோவப்படுற அளவுக்கு மாறி கீஹூன் ஃப்ரண்ட்மேனாக மாறுவாருங்கிறது தான் இந்த கதையோட எண்டிங்காக இருக்குன்றத பல பேரோட கெஸிங். இன்னொரு தேரிப்படி பிளேயர் நம்பர் ட்ரிபிள் டூவோட குழந்தை இருக்கு இல்லையா, அதை வச்சு தானே இந்த ஜம்ப் ரோப் கேம் விளாட்றாங்க. அப்படி விளையாடும் போது பை மிஸ்டேக் அந்த குழந்தை வந்து விழுந்துட்டாலோ, அது இறந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சாலோ அது ஃப்ரண்ட்மேனாக இருக்கிற இன்ஹோவை ரொம்பவே பாதிக்கும். ஏன்னா இன்ஹோவுக்கு ஏற்கனவே தன்னோட குழந்தைய இழந்த பாதிப்பு இருக்குது, அந்த சென்டிமெண்ட் ஏற்கனவே அவன்கிட்ட நிறைய இருக்குது. அப்படிப்பட்டவனுக்கு இந்த மாதிரி குழந்தையோட உயிரை எடுக்கிற அளவுக்கு இந்த கேம் போகிறத பார்த்து கடுப்பாகி கீஹூனோட சேர்ந்தானா கேம் காலி. இவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி அவங்க டீமுக்குள்ளே ஒரு ஆள் இருக்குது, அதுதான் கங் நோவுல், அதாவது கார்ட் நம்பர் லெவன். அவங்க ஆல்ரெடி போன சீசனில் நல்லா ஃபைட் பண்ணியிருப்பாங்க. அவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. இந்த தியரியோட இன்னொரு டைமென்ஷன் என்னென்னா, இன்ஹோ டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் ஜெயிக்கிறார். ஆனாலும் அந்த பணத்தால் தன்னோட மனைவியோ குழந்தையோ அவரால் காப்பாற்ற முடியல. திறமையான போலீஸ்காரங்கனால இந்த கேம் திரும்ப நடந்துடக்கூடாதுன்னு ட்ரை பண்ணியிருக்கலாம். அப்படி வந்தவரை இந்த கேமை நிறுத்த முடியாது, இது கண்டினியூ தான் ஆகும்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி இனிமேல் நீ தான் கேமே கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி ஃப்ரண்ட்மேன் ஆக்கியிருக்கலாம். ஏன்னா இன்ஹோ சொல்கிற டயலாக் ஒன்று ப்ரீவியஸ் சீசன் ஒன்று வரும், the game will not end unless the world changes அப்படின்னு. உலகம் மாறாமல் இந்த கேம் முடியாது. ஸோ மக்களோட பணத்தாசைங்கிறது மாற போகிறதில்ல. ஸோ அந்த பணத்தாசை இருக்கிற வரைக்கும் இந்த கேம் கண்டினியூ தான் ஆகுங்கிறத இன்ஹோ ஆல்ரெடி சொல்லிடுவார். ஸோ இந்த கேம் முடியறதுக்கான சான்சஸ் கம்மி.
இன்ஹோ கீஹூனை ஃப்ரண்ட்மேன் ஆக்கிட்டு இதுலேருந்து விலகி போகிறதுக்கான பிளானாக தான் இந்த கேம் இருக்கும். இன்னொரு செம்ம இன்ட்ரெஸ்டிங் தியரி இருக்குது. இன்ஃபேக்ட் இது என்னோட ரொம்ப ஃபேவரட்டான தியரி. கீஹூன் எதனால் ஃப்ரண்ட்மேன் ஆகிறா தெரியுமா? இன்ஹோ கீஹூன் பக்கம் வரதால ஒரு பெரிய அட்டாக் நடந்து இந்த கேமை நடத்துகிற பணக்காரங்களை பிடிச்சிடுறாங்க. இவ்வளவு நாள் இந்த கேமை நடத்த ஸ்பான்சர் பண்ண அத்தனை பணக்காரங்களையும் பிடிச்சி இப்போ அவங்களையும் இந்த கேமை ஆட விட்டு அதை நடத்துறதுக்கு ஃப்ரண்ட்மேனாக கீஹூன் இருப்பார் அப்படிங்கிறது தான் இந்த பாப்புலர் தியரி. பிளேயர் ட்ரிபிள் டூவோட அந்த குழந்தை தான் இந்த சீசனில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். அதை சுற்றி தான் கதை போகும். அந்த குழந்தைய வச்சு தான் நிறைய பேரோட கேரக்டர் ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இந்த கதையை எழுதியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ நம்ம நிறைய தியரிஸ் பார்த்துருக்கோம். இந்த வெள்ளிக்கிழமை June twenty seven Squid Game release ஆகுது. இப்போ நான் சொன்னது எதெல்லாம் ஃப்ரைடே வரும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay. பாய்.